விக்கிரமாதித்தகதை கதை எண்பத்தொன்று. கதை தொடர்கிறது. இருபத்தைந்தாவது சுவர்ணகாந்தவல்லி பதுமை சொல்லிய கமலாகரன் கதை. இருபத்தைந்தாவது நாள் காலையில் போஜராஜன் மறுபடியும் சிம்மாசனத்தில் ஏறி அமர முயன்றபோது இருபத்தைந்தாம் படிக்கு காவலாக இருந்த சுவர்ணகாந்தவல்லி என்னும் பதுமை புதிய கதையொன்று கூறத் தொடங்கியது. விக்கிரமாதித்தன் அரசு பீடத்தில் அமர்ந்து பரிபாலனம் செய்து வருகையில் பட்டி அவனுக்கு மந்திரியாக இருந்து வந்தான். கோவிந்தன் என்பவர் அடுத்தபடியாக அதிகாரங்களைக் கொண்டிருந்தார். சேனாதிபதியாக சந்திரனும் புரோகிதராக திரிவிக்கிரமனும் இருந்து வந்தார்கள். திரிவிக்கிரமனுக்கு கமலாகரன் என்ற பெயருடைய மகன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு தகப்பனாரிடம் செல்லம் அதிகம். சாப்பாட்டில் அதிகமாக நெய் சேர்த்து கொண்டும் ஆபரணங்கள், வெற்றிலை பாக்கு முதலியவற்றால் சதா உடலை அலங்கரித்துக் கொண்டும் எப்பொழுதும் காமாந்தகாரமான கேளிக்கைகளில் ஈடுபட்டும் காலத்தை கழித்து வந்தான். ஒரு நாள் அவன் தகப்பனார் அவனை அழைத்துச் சொன்னார், கமலாகரா, உனக்கு வெட்கமாக இல்லையா? பிறப்பின் மூலம் உயர் ஜாதியை அடைந்துவிட்ட நீ எவ்விதம் இந்த ஆத்மா பலவிதங்களில் அநேக முறை பிறப்பை அடைந்து கடைசியாக தான் செய்த நற்கர்மங்களின் பயனாக மனித உடலில் வந்து பிறக்கிறது. அந்த விஷயத்திலும் அறிஞர்களின் குடும்பத்தில் வந்து பிறப்பதென்பது மிகவும் துர்லபம். இவை எல்லாவற்றையும் அடைந்தும் கூட நீ கெட்ட வழிகளில் திரும்பிவிட்டாய். நீ ஒருபோதும் வீட்டில் தங்குவதே இல்லை. சாப்பாட்டு வேளையில் மட்டும் வீடு திரும்புகிறாய். உன்னுடைய நடத்தை முறையற்றது. இது உண்மை. மேலும் படிக்கவும் அறிவின் விருத்தியை அடையவும் இதுதான் உனக்கு சரியான நேரம். இந்த காலத்தில் உன் அறிவை நீ விருத்தி செய்து கொள்ளாவிடில் பிற்காலத்தில் நீ பெரிதும் கஷ்டத்திற்குள்ளாக நேரிடும். எவர் பால பருவத்தில் வித்தையை படிக்காமலும் காமசேஷ்டைகளினால் தங்களுடைய நல்ல புத்தியை வீணடித்து யௌவனத்தை கழிக்கிறார்களோ அவர்கள் முதுமை பருவத்தில் குளிர்காலத்தில் தாமரையைப் போன்று அசட்டை செய்யப்பட்டு மிக்க அவமானமும் துன்பத்தையும் அடைகிறார்கள். வித்தை இல்லாதவன், தவம் இல்லாதவன், தானம் செய்யாதவன், சீலம் அற்றவன், குணம் இல்லாதவன், தர்ம வழி நில்லாதவன், இவர்கள் பூலோகத்தில் மனித உருவில் உள்ள மிருகங்களே ஆவர். இவ்விதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சம்சார பந்தத்தில் வித்தையைத் தவிர வேறு உயர்ந்த ஆபரணம் மனிதனுக்கு கிடையாது. இன்னும் சொல்லுவார்கள், வித்தையே மனிதனுக்கு உயர்ந்த அழகு இரகசியமாகச் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் பொக்கிஷம் அது. வித்தையே இன்பத்தை அளிப்பது, புகழ், சுகம் ஆகியவற்றைக் கொடுப்பது அதுவே. குருவின் குரு வித்தை. அயல்நாடு செல்பவர்களுக்கு அறிவுதான் உற்ற நண்பன், உன்னதமான தெய்வமும் அதுவே. அரசர்களிடையே தனத்தை விட வித்தையே கௌரவமாக விளங்குகிறது.
இன்னும் உயர்ந்த குலத்தில் பிறந்தவனாயினும் வித்தை இல்லாதவனாயின் குலப்பிறப்பு என்ன செய்யும்? கீழ்த்தரமான குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் ஒருவனுக்கு வித்தை இருக்கும் பட்சத்தில் அவன் மூன்று உலகங்களிலும் கொண்டாடப்படுகிறான். மகனே, உனக்கு வெட்கமாயில்லையா? நான் ஜீவித்திருக்கும் வரையில் நீ சாஸ்திரங்களை படிப்பதிலேயே உன் கவனத்தை திருப்ப வேண்டும். நீ அடையும் அறிவு விருத்தி உனக்கு எல்லாவிதமான சேவைகளையும் அளிக்கும். ஏனெனில் அறிவானது நம்மை தாயைப் போல காப்பாற்றுகிறது. தந்தையைப் போன்று நேர்மையான வழியில் செல்ல கட்டளையிடுகிறது. தாரத்தைப் போன்று நம்முடைய வருத்தம் அனைத்தையும் அகற்றி சந்தோஷப்படுத்துகிறது. நாற்புறமும் நம் புகழைப் பரப்புகிறது. செல்வத்தை விருத்தி அடையச் செய்கிறது. அறிவு நமக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்து முடிக்கிறது என்பார்கள். இவையெல்லாம் உனக்குத் தெரியாதது அல்லவே? தந்தையின் வார்த்தைகளைக் கேட்ட கமலாகரன் அளவில்லாத வியாகுலம் அடைந்தான். கல்வி அறிவு பெறாமல் இனி என் தகப்பனார் முகத்தில் விழிப்பதில்லை என்று கடுமையான உறுதி கொண்டான். நகரத்தை விட்டு புறப்பட்டு காஷ்மீரத்திற்கு பிரயாணமானான். அங்கே சந்திரமௌலிபட்டர் என்னும் ஆசிரியரைச் சந்தித்தான். அவர் முன்னிலையில் தாழ்மையுடன் வணங்கி, குருவே, நான் ஒரு மந்த புத்தியுள்ள இளைஞன். தங்களுடைய சக்தியை கேள்விப்பட்டு தங்களிடம் பாடம் கேட்டு அறிவை விருத்தி செய்து கொள்ள வந்திருக்கிறேன். என்னிடம் கருணை காட்டுங்கள் பிரபோ, என்னை அறிவின் இருப்பிடமாக ஆக்குங்கள் என்றான். அவன் மறுபடியும் அவர் முன்னிலையில் தாழ்ந்து வணங்கினான். அவனுடைய ஆர்வத்தைக் கண்ட ஆசிரியரும் கமலாகரனை தன்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளச் சம்மதித்தார். பகலிலும் இரவிலும் அவரிடம் பாடம் கேட்டு அவருக்கு சிகிச்சைகளைச் செய்து வந்தான். குரு சிகிச்சை மூலமாகவும் அதிக பணத்தின் மூலமாகவும் மற்றைய ஏதாவது வித்தையின் மூலமாகவும் அறிவை அடையலாம். நான்காவது முறை ஏதும் காணப்படவில்லை என்பார்கள். இந்த விதமாக குருவிடம் கமலாகரன் சிகிச்சை செய்து பாடம் கேட்டு வருகையில் வெகு நாட்கள் சென்றுவிட்டன. ஒரு சமயம் அவர் அவன் மீது அன்பு கொண்டு சித்த சாரஸ்வத மந்திரோபதேசம் செய்தார். அதை அறிந்ததன் மூலம் கமலாகரன் அறிவாளியானான். குருவிடம் விடை பெற்றுக் கொண்டு தன்னுடைய நகரத்துக்குத் திரும்பினான். நரமோகினி, என் உதவிக்கு கைமாறு செய்ய நீ விரும்பினால் என் வார்த்தையை தட்டாது ஏற்கக்கூடியனானால் இதோ நிற்கும் கமலாகரனை உன் மணாளனாக ஏற்றுக்கொள். உன்னிடம் அவன் அதிக அன்பு கொண்டிருக்கிறான் என்றான் விக்கிரமாதித்தன். பிரபோ, அவ்விதமே நடக்கிறேன் என்று நரமோகினி கமலாகரனை வணங்கினான். அரசனும் மகிழ்ச்சியுடன் தன் தேசம் திரும்பினான். கதையைச் சொல்லி முடித்த பதுமை போஜராஜரே, தனக்குக் கிடைத்த அழகிய பெண்ணையும் தன் நண்பனுக்கு தியாகம் செய்த நற்குணம் உமக்கிருந்தாலன்றோ சிம்மாசனத்தில் ஏறியமரலாம் என்றது.
அப்பொழுது சூரியாஸ்தமனமாகிவிட்டதால் போஜராஜன் பதில் பேசாமல் படிகளில் இறங்கிச் சென்று விட்டான்.